மகாவிஷ்ணுவின் அவதாரங்களில் மிக முக்கியமான அவதாரமாக இருப்பது நரசிம்மாவதாரம். பக்த பிரகலாதனின் உயிரை காக்க மனித உடலுடனும் சிங்கத்தலையுடனும் அவதாரம் புரிந்து நரசிம்மரை வேண்டி வணங்கினால் காரிய சித்தியாகும். எதிரிகளின் தொல்லை நீங்க இவரை வழிபடுவது நன்மை அளிக்கும். குறைவற்ற செல்வத்தையும் பெறுவதற்கு நரசிம்மருடைய மந்திரத்தை உச்சரித்தால் சிறப்பான பலன் உண்டாகும். நரசிம்ம மந்திரத்தை எப்படி உச்சரிக்க வேண்டும் என்பதை பற்றித்தான் இந்த பதிவுல தெளிவாக தெரிஞ்சுக்க போறோம். எல்லா இடங்களிலும் எதிலும் வெற்றி காண விரும்புவார்கள் நரசிம்மருடைய இந்த மந்திரத்தை தினமும் ஒன்பது முறை உச்சரித்து வரலாம். ஒரு சிலருக்கு உத்தியோக ரீதியான எதிரிகள் அதிகமாக இருப்பார்கள். நீங்கள் முன்னேற நினைத்தால் அதற்கு முட்டுக்கட்டையாக வந்து நிற்பார்கள். உங்கள் மீது பொறாமைப்பட்டு நீங்கள் எடுக்கும் விடாப்பிடியான முயற்சிகளில் தடையாக இருப்பார்கள். தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருப்பவர்கள் தொழில் விருத்தி பெறவும் தொழில் ரீதியான பகைவர்களின் சூழ்ச்சிகளையும் முறியடிக்க மகா அவதாரமாக இருக்கக்கூடிய நரசிம்ம மந்திரத்தை தினமும் உச்சரிக்கலாம். தன் மீது அளவற்ற பக்தி கொண்டுள்ள எவரையும் இவர் கைவிடுவதே இல்லை. நரசிம்மர் பார்ப்பதற்கு உக்ர தெய்வமாக இருந்தாலும் உண்மையில் உள்ளத்தில் குழந்தை மனம் படைத்தவர் என்கிறது சாஸ்திரங்கள். கூப்பிட்ட குரலுக்கு எந்தவித தடையும் இன்றி உடனே வந்து நிற்பார் இவர். தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார். எல்லா திசைகளிலும் இவருக்கு உரிய திசைதான். விஷ்ணு அவதாரத்தில் நரசிம்ம அவதாரம் என்பது மிகப்பெரிய பலன்களை பக்தர்களுக்கு கொடுப்பதாக அமைந்துள்ளது. பொதுவாக உக்ர தெய்வ வழிபாடு வீட்டில் செய்யக்கூடாது. எனவே வீட்டில் நரசிம்மர் படத்தை வைத்திருப்பது அவ்வளவு நல்லதல்ல என்பார்கள். ஆனால் நரசிம்மர் உக்ர தெய்வம் அல்ல. பகைவர்களை அழிக்கும் சக்தியும் ஆற்றலும் பக்தர்கள் பெறுவதற்கு உக்ரமாக தோற்றம் அளிக்கிறாரே தவிர மிகவும் சாந்த ஸ்வரூபமானவர் என்பதுதான் உண்மை. இது நரசிம்மருடைய மூல மந்திரம். இந்த மந்திரத்தை தினமும் உங்களுடைய பூஜை அறையில் மகாவிஷ்ணுவின் படம் அல்லது பெருமாளுடைய படம் வைத்து உச்சரிக்க வேண்டும். படத்திற்கு துளசி மாலை சாற்றி சந்தன குங்கும திலகம் இட்டு கையில் அக்ஷதை வைத்துக் கொண்டு தொடர்ந்து ஒன்பது முறை இந்த மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். உச்சரித்துவிட்டு கையில் இருக்கும் அக்ஷதையை எடுத்து சுவாமி படத்திற்கு முன்பு போட வேண்டும். ஓம் ஹ்ரீம் ஜய ஜய லக்ஷ்மி பிரியாய நித்ய பிரமுதித சேதசே லக்ஷ்மீ ஸ்ருதார்த்த தேகாய க்ஷ்ரௌம் ஹ்ரீம் நமஹ. ஓம் ஹ்ரீம் ஜய ஜய லக்ஷ்மீ பிரியாய நித்ய பிரமுதித சேதசே லக்ஷ்மீ ஸ்ருதார்த்த தேகாய க்ஷ்ரௌம் ஹ்ரீம் நமஹ. ஓம் ஹ்ரீம் ஜய ஜய லக்ஷ்மீ பிரியாய நித்ய பிரமுதித சேதசே லக்ஷ்மீ ஸ்ருதார்த்த தேகாய க்ஷ்ரௌம் ஹ்ரீம் நமஹ என்று இப்படி செய்துவிட்டு நீங்கள் செய்யும் ஒவ்வொரு காரியத்திலும் ஜெயம் உண்டாகும் என்பது ஐதீகம். எல்லா வகையிலும் உங்களுக்கு தொல்லைகளை கொடுத்து கொண்டிருக்கும் சில துஷ்ட துரோகிகளை மற்றும் பகைவர்கள் தொல்லைகளை ஒழிக்க இதைவிட சிறந்த பரிகாரம் எதுவுமே இருக்க முடியாது என்று கூறி தெரியாத பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு போல சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.